ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மீன் குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு சட்டி வச்சு எண்ணெய் நாலு ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அது பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் மீன்லேயும் போட்டு வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்புத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழத்தில் முக்கால்வாசி போட்டிருக்கேன், ஃபுல்லாக போடலை. மாங்காய் ஒரு ரெண்டு துண்டு போட்டுக்கலாம். தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி வதக்கி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புளியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மசாலா வந்து வதக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நாலு தக்காளி, மிளகு, ஜீரகம் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு மாங்காய் துண்டு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிக்குது. நான் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் ஊளி மீன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு சாளை ஒரு கொஞ்சம் வாங்கினேன், அது அப்படியே பா நிறையா இருந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிட்டு மீதி எடுத்து வச்சுட்டேன். கழுவி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஊளி மீன் ஒரு அஞ்சு பீஸ் இருந்துச்சு, அது தலை வாலெல்லாம் சேர்த்து போட்டிருக்கேன். மீன் வறுத்த எண்ணெயை நான் வேஸ்ட் பண்ணாமல் குழம்புலையே பாருங்கள் கொஞ்சோண்டு குழம்பு எடுத்து ஊற்றி அவ்வளோதான். இப்போ வானல் காலி ஆகிடுச்சு. நான் எப்பயுமே இது மாதிரி பண்ணிவிடுவேன். நம்மளோட ஷீலா மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க எல்லோரும் இப்போ சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட ஷீலா மீன் பொரியல், சால மீனும் ஷீலா மீனும் சேர்த்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மாங்காய் போட்டு ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கு. நீங்களும் இது மாதிரி வச்சு பாருங்கள். ரொம்ப நன்றி.